அதாவது தென்காசி புகழ்
தென்காசி புகழ் மக்கள் செல்வன்
மக்கள் செல்வன் யூடியூப் சேனல்
யூடியூப் சேனல்
நேரலையில் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியே ஒளிபரப்பு பரத்தி கொண்டே இருக்கிறார்கள்.
இப்ப நம்மளையும் பேசுறதையும் நம்ம பாடுகிறதையும் அம்பாளுடைய தீபாரணைகளும் ஆட்ட பாட்டங்களையும்
பாடுகிறதையும் ஆட்ட பாட்டத்தையும் தெளிவாக ஆமா
அழகாக தெளிவாக தென்காசி புகழ் மக்கள் செல்வன்
மக்கள் செல்வம்
யூடியூப் சேனல் நேர அலையில் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
வணங்கி கொண்டே இருக்கிறார்கள்.
ஆமா, நேர்காணல பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா, எப்ப பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா, ஐயா வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க யூடியூப் சேனல்ல.
ஆமா, மன தடைப்பே இருக்காது.
ஆமா, அலுப்பு என்பதும் கிடையாது, சடவு என்பதும் கிடையாது.
என்றும் கிடையாது.
எந்த நேரத்தில் அழைத்தாலும் உடனே வந்து தென்காசி புகழ் மக்கள் செல்வன் யூடியூப் சேனல் வந்து இன்னைக்கு நேர அலையில் வழங்கிக் கொண்டிருக்கின்றது.
வந்து மக்கள் செல்வன் வணங்கிக் கொண்டு இருக்கிறது.
அது நிறுவனர்கள் யார் தெரியுமா?
யாரு யாரம்மா?
ஜெபா ஆனந்த் அவர்கள், எடிட்டர் சதீஷ் அவர்கள், கேமராமேன் சங்கர் அவர்கள், விஸ்வா அவர்கள், நெல்லை ராஜ் பரமசிவன், நெல்லை ராஜ் பரமசிவன்.
ஆனந்த அவர்கள், சதீஷ் அவர்கள், சங்கர் அவர்கள், அவர்கள், பரமசிவம். ஆமா,
பேர் கூட சூப்பர் பேரா இருக்கு.
ஏ அப்ப
தென்காசி புகழ் மக்கள் செல்வன் யூடியூப் சேனலை பாருங்கள்.
மக்கள் செல்வம் பாருங்கள்.
நமக்கு பாருங்க, அன்பாக பண்பாக பாசத்தோடு அரும தம்பி 100 ரூபாய 100 லட்சமா கொண்டு கொடுத்திருக்கிறாங்க.
பாசத்தோடு 100 ரூபாயை 100 லட்சமாக அள்ளி பணம் கொடுத்தார்கள்.
இந்த தென்காசி புகழ் மக்கள் செல்வன் யூடியூப் சேனல்
யூடியூப் சேனல்
எந்த இடம் போனாலும்
எந்த இடம் போனாலும்
கொடி கட்டி பறக்கணும்.
வெற்றி கொடி நாட்டி வரணும்.
அவ எந்த முகம் போனாலும் வெற்றியாகவே திரும்பி வரணும்.
வெற்றிகரமாகவே திரும்பி வரணும்.
ஆத்தா உச்சினி மாகாளி அம்மனுடைய கிருபையால
தாயான உச்சினி மாகாளி கிருபையினால
என் தாய் அவள் அம்மா பராசக்தி அல்லவா, என் தாய் உச்சிக்கண்ணில் வைத்தவள் உச்சினி மாகாளி.
உச்சினி மாகாளி
இந்த உச்சினி மாகாளி அம்மனுடைய கிருபையால அவர்களுடைய புகழையும் அவருடைய தீபாதரணைகளையும்
கிருபையினால புகழையும் தீப ஆராதனையும்
அவருடைய ஆட்ட பாட்டங்களையும் அக்கை சட்டி எடுத்து வருவது, நேர்த்திக்கடன் செலுத்துவது, என் தாயாகப்பட்டவள் கரககுணம் எடுத்து வருவது,
பாட்டத்தோடு வருவது, செலுத்துவது, தீர்த்த குணம் எடுத்து வருவதும் ஆமா
அத்தனைகளையும் வெளி நேர்காணலிலே காண்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய
காமித்து இருக்கக்கூடிய
தென்காசி புகழ் மக்கள் செல்வன் யூடியூப் சேனல்
யூடியூப் சேனல்
என்றும் என் தாயுடைய கிருபையினாலே குடும்பம் குடிபடி வழிவழி வம்மசம் செய்யக்கூடிய தொழில்களும் சென்ற இடங்களும் தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடும் வெளி மாநிலங்களையும் போய் அவங்க சிறப்பாக வெற்றி பெற்று வரணும்.
கிருபையினாலே சென்ற இடங்களும் ஆமா வெளிநாடு ஆமா வெற்றி பட்டு வரணும்.
அம்மா எங்க போனாலும் தங்க முகமா இருக்கணும்.
என்னப்பா தங்க முகமா இருக்கணும்.
ஆமா, சரி.
வெற்றி கொடி நாட்டி வரணும் இல்லையா?
வெற்றி கொடி நாட்டி வரணும் அல்லவா?
நானே கேட்டேன்.
சரி, 8 மணிக்கு.
என்ன இது என்னப்பா? அது சரிதானே.
ஆமா,
அவருடைய தென்காசிகள் மக்கள் செல்வன் அல்லவா?
மக்கள் செல்வம் அல்லவா?
அந்த செல்வம் யாரு கிடைக்கும்? மக்கள் செல்வன்.
அதே அப்பா முதல்ல அந்த பேர் வைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். மக்கள் செல்வம்.
எந்த நேரத்துல கூப்பிட்டாலும் நம்ம தம்பிமார்கள் ஓடி வருவாங்க.
எந்த நேரத்திலையும் கூப்பிட்டாலும் ஓடோடி வந்து அண்ணா அப்படிம்பாங்க.
என்ன வேணும், எப்படி செய்யணும், எதை என்ன எடுக்கணும்,
எப்படி எடுக்கணும், என்ன அழகுல வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
வேணும். ஆமா, குறைந்த பணத்துல
ஆமா, சிறந்த முறையில அருமை அண்ணா செய்து கொடுப்பாங்க.
செய்து கொடுப்பாங்க. அது தென்காசி புகழ் மக்கள் செல்வன் யூடியூப் சேனல்.
ஆமா ஆமா, நம்ம முடுக்கார அண்ணாச்சி கல்யாணத்துக்கு அண்ணன் கிட்ட தான் சொல்லணும்.
ஓ அப்படியா?
ஆமா,
ஒரே நம்ம தம்பிமார்தான்.
அந்த மாதிரி எடுப்பாங்க.
சரி, பொன் பார்த்துட்டியா முதல்ல?
ஆமா, ராம. ஆமா,
பொன் பார்த்துட்டியா நம்ம தம்பிக்கு?
என்னக்கா லேச சொல்லுங்க. நம்ம தென்காசிமா நகரத்துல தான் பக்கத்து ஊர், எங்க மாமா ஊரு, அங்க இருந்து தான் பார்த்துருக்கு.
சரி சரி. பக்கத்து ஊருங்க மாமா ஊரு.
மாமா ஊரு.
எந்த ஊருன்னு சொல்லவே இல்லையா?
அந்த ஊரு நான் இன்னும் போய் வந்து இல்லை.
அது நம்ம பக்கத்து ஊருங்க, போய் வந்து இல்லைங்க.
இல்ல, அங்கதான் எங்க அப்பா பேசி முடிச்சிருக்காங்க எங்க அருமை அண்ணாவுக்கு. ஆனா பெண்ணு பேரு ராமக்கா அப்படின்னு சொன்னாங்க.
சரி, ராமக்கா பேர் ராமுவா ராமக்காவா?
ராமக்குட்டி.
ராமகுட்டியா? சரியா போச்சு.
இப்ப பேரு கூப்பிடுறது பூரா குட்டி குட்டி குட்டின்னு தான்.
ஏன் அவ பேர் ராமஜோதி இல்ல?
அந்த ராமஜோதியை வச்சுட்டு குட்டி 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 குட்டிக்கு ராமகுட்டி.
ஜோதிய வச்சுட்டு ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இது பிடிச்சிருக்கான்னு பாரு, பார்த்து சொல்லு எப்படி இருக்கு தெரியுதா?
அடபாவி, ஆனால் இந்த நாகராஜனும் நாகக்கண்ணியான பெண்கொடியாளோ
கண்ணையான பெண் கொடியாலும்
அண்ணா ஏன் மன்னவா நமக்கோர் குழந்தை என்பது பிறக்கவில்லை.
தனக்கு ஒரு குழந்தை என்பது பிறக்கவில்லை.
என்ன பிள்ளையாரே இல்லாமல் உலகத்தில் வாழ்வதே மழலை ஒன்று இல்லாமல் மாநிலத்தில் வாழ்வதே இல்லை. அண்ணா,
ஏ மன்னவா,
எப்படியாவது இறைவன் நமக்கு ஒரு குழந்தையை கொடுக்க வேண்டும் அல்லவா?
குழந்தையை தர வேண்டும் அல்லவா?
நானும் நாளைக்கு கிடைக்கும் பிள்ளை.
இன்னைக்கு கிடைக்கும் குழந்தையே
அதே வருஷம் 20 வருஷமாச்சு, இதுவரைக்கும் ஒரு பிள்ளை பிறக்கவே இல்லை.
ஒரு புழு பூச்சி கூட எனக்கு பிறக்கவில்லையே மன்னா.
உங்களை நம்பினதில் இறை பிரயோஜனம் கிடையாது.
புழு எண்ணமே கிடையாது மன்னவா.
ஆண்டவன் ஆதிகரிக்கண்ணனான பகவானை வேண்டி,
பகவான வேண்டி,
ஆண்டவனை வேண்டி நான் தமிழ் இருக்க வேண்டும்.
ஆண்டவனை வேண்டி தவம் செய்ய வேண்டும்.
அந்த ஆண்டவனை வேண்டி நான் தவம் இருப்பதாக இருந்தால்
தவம் செய்வதாக இருந்தால்
நாடு நகரம் மண்மனை வெண்ணிள்ளைகளெல்லாம் இழந்த நாகக்கண்ணியானவள்
நாகக்கண்ணியானவள்
இமயமாலை வருவரோ அறந்தவள் இல்லை என்று பெருங்கவலை தானடைந்தாள். இல்லை என்று இல்லை என்று அந்த நாகக்கண்ணியான வெண்குடியால் ஆண்டவனை வேண்டி தவமிருக்கு
ஆண்டவனை வேண்டி தவம் செய்யவே
இமயமலை வருவதற்கு வருகிறாள்.
அந்த நாகக்கண்ணி இமயமல பர்வதமே வருகிறார்.
இமயமலையும் வருவதத்தில் இறைவனை வேண்டி தவம் இருக்கிறாள்.
அந்த ஆண்டவனை வேண்டி தவம் செய்கிறார்.
எப்படி தவம் இருக்கிறாள்? அந்த இறைவனை வேண்டி
இறைவனை வேண்டி எப்படி தவம் செய்கிறார்?
வந்து கொண்டு தரமிழகி தரமழகி சந்தனத்தால் கோலமிட்டே கோலமிட்டே கோலமிட்ட இடமாதியே அழகமுகாட்டி கோலமஞ்சள் கோலமிட்டாள் மூலையிலே அவரே பிடித்து வைத்தாள். இறை மறைத்தாள் அளந்து வைத்தாள் அவள உடைத்து வைத்தாள். அந்த ஆண்டவன் பகவானை வேண்டி
பகவான வேண்டி
இறைவனை வேண்டி நாகக்கண்ணி
நாக கன்னியானவள்
அன்னாகாரங்களை மறந்து ஊர் உறக்கங்களை இழந்து
ஊன் உறக்கத்தை இழந்து
அடிக்கின்ற காற்றை ஆகாரமாகவே பூஜித்து
ஆகாரமாகவே பூஜித்து
ஒரே மனம் ஒரு நினைவாக
உண்மை தவம் செய்கிறார்.
ஆண்டவன் பகவானை வேண்டி தவம் இருக்கிறாள்.
ஆண்டவனை வேண்டி தவம் செய்கிறார்.
அப்படி ஆண்டவனை வேண்டி நாகக்கண்ணி தவம் இருக்கின்ற போது
நாக கன்னியான தவம் செய்யும் போது
நாகக்கண்ணி செய்யக்கூடிய தவமானது ஆதி கைலையங்கிரியும் ஆமலை எப்படி கிடுகிடு கிடுகிடு என்று அசைந்து கொண்டிருக்கிறது.
தவமானது அப்படியே கிடுகிடு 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 என்று அசைகிறது.
ஆஹா, கண்டால் அம்மையாக விட்டு உமையவள் பார்வதி.
ஆஹா, உமையவள் பார்வதி
ஆகா என்னும் மழையாத கைலாசமலை
அந்த கைலாயகிரி மாமலை
இன்றைக்கு ஏன் இப்படி கிடுகிடு கிடுகிடு அசைந்து கொண்டிருக்கிறது?
எதற்காக இப்படி கிடுகிடு கிடுகிடு என்று அசைத்து கொண்டே இருக்கிறது?
கண்டால் அம்மையாக விட்ட பார்வதிதேவி
பார்வதா தேவி
ஆகா ஆடிக்கொண்டிருக்கிறது கைலாசம் என்று
கைலாசம் ஆடிக்கொண்டு இருக்குது என்று
வரம் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவனாக விட்ட சாட்சாதியான சிவபெருமான்
ராஜாதியான சிவபெருமான்.
கையில நாகே மலை காடந்தான்.
ஆமா
அந்த கருணை அழங்கிலிவாலோ
யாண்டவா
அந்த இருப்பாரே மணிப்பாரோ அந்த இந்திரலோகம் அந்த இந்திரலோகம் சந்திரலோகம் அந்த யமயலோகம் சத்தியலோகம் அதிகாரி நல்ல மலைகள் கடந்தார்.
காடு மலை வனாந்தரங்கள் எல்லாம் கடந்து
வனாந்தர காடெல்லாம் கடந்து
அந்த நாகக்கண்ணியின் தவகருகே வருகிறார்.
தவ அருகே வருகிறார்.
ஆகா, ஒரு பெண்ணாக பெற்றவள் இப்படி தவம் செய்து வருகிறாளே.
ஆமா, தவம் செய்து இருக்கிறாளே.
எந்த ஆண்டவனாக பெற்ற ராஜாதியான சிவபெருமான்
ராஜாதியான சிவபெருமான்
தவழுமங்க தவழுமங்க
தவ
நானே ஒரு வார்த்தை கேளு, ஒரு வார்த்தை கேளு.
ஆனே ஒரு வார்த்தை.
மனாக கண்ணிய
மனாக கண்ணி
எதற்காக தவம் இருக்காய,
எதற்காக தவம் இருக்காய்?
தவம் இருக்கும் காரணத்தை
தவம் இருக்கும் காரணத்தை
நானே நீ சொல்வையாரா?
நானே நீ சொல்வையாய்.
கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் வரங்கள் எல்லாம்.